சுவாமி சித்தகுருஜி அருளிய நந்தி ஜீவநாடி அற்புதங்கள் பாகம் 7. காணாமல் போன சிறுவனை மீட்டு தந்த நந்தீஸ்வரர். குருநாதர் சுவாமி ஸ்ரீலஸ்ரீ தவபாலேஸ்வரர் உத்தரவின் பேரில் நான் கர்ம வினையை போக்கக்கூடிய பீஜாட்சர மந்திர தீட்சையை நாடெங்கிலும் ஆங்காங்கே சத்சங்கம் பண்ணி வழங்கி கொண்டிருந்த காலம். இதில் ஒரு சிறிய நிகழ்ச்சியாக சென்னை அண்ணா பல்கலைக்கழக வளாக மண்டபத்தில் ஒரு சத்சங்க நிகழ்ச்சியை ஒரு ஞாயிறு அன்று அன்பர் ஒருவர் ஏற்பாடு செய்திருந்தார். நிகழ்வு நல்லபடியாக நடைபெற்று இரவு 8 மணிக்கு நிறைவு பெற்றது. இறுதியாக ஆசீர்வாதம் பெற மக்கள் வரிசையாக வந்து கொண்டிருந்தனர். அப்போது சுமார் 35 வயது மதிக்கத்தக்க ஒரு பெண்ணும் 40 வயது மதிக்கத்தக்க ஒரு ஆணும் என்னிடம் ஆசி பெற்றனர். ஆசி பெற்று எழுந்தவர்கள் கண்ணீர் மல்க, குருஜி, நீங்கள் நந்தீஸ்வரர் ஜீவநாடி படிப்பதாக தெரிந்து கொண்டோம். நாங்கள் உங்களை சென்னையில் பார்க்கணுமா, எங்கே வந்து பார்க்கலாம் என்று கேட்டனர். வழக்கமாக சத்சங்கத்திற்கோ பீஜாட்சர மந்திர தீட்சை போன்ற நிகழ்வுகளுக்கோ செல்லும்போது ஜீவநாடியை நான் எடுத்துக்கொண்டு செல்வதில்லை. ஆனால் அந்த முறை பள்ளிக்கரணைக்கு பக்கமாக ஒரு பழமை வாய்ந்த சிவாலயம் ஒன்று சிதிலமுற்று இருப்பதாகவும் அதனை புனரமைக்க வேண்டுமென்றும் அதனை ஒட்டி அந்த ஆலயத்தின் வரலாறு, மகிமை மற்றும் தொன்மை பற்றிய விவரங்களை நந்தீஸ்வரர் மூலம் அறிந்து கொள்ள வேண்டுமென்றும் சில சிவனடியார்கள் வேண்டுகோள் வைத்திருந்த காரணத்தால் ஜீவநாடியை உடன் கொண்டு சென்றிருந்தேன். ஆகவே நான் தங்கியிருக்கும் இடத்திற்கு வந்து அடுத்த நாள் அதிகாலை சந்திக்கும்படி அவர்களை அனுப்பி வைத்தேன். மறுநாள் காலை என்னுடைய வழக்கமான அனுஷ்டானங்களை முடித்து கொண்டிருந்த போது அந்த இருவரும் வந்திருப்பதாக உதவியாளர் கூறினார். சற்று பொறுத்திருக்கச் சொல்லி என் வழிபாடுகளை முடித்துவிட்டு அவர்களை சந்தித்தேன். முதல் நாள் சத்சங்கத்தில் என்னிடம் பேசியவர்களே அவர்கள். அவர்களை அமரச் சொல்லி சைகை செய்தும் அவர்கள் 7 வயது பையனுடைய புகைப்படத்தை என்னிடம் நீட்டி, குருஜி, இவன் எங்கள் ஒரே மகன், பேரு விக்ரம் சரவணன். எங்களுக்கு திருமணமாகி 7 வருடம் குழந்தை இல்லாமல் இருந்தது. போகாத கோயில் இல்லை, வணங்காத தெய்வம் இல்லை. கடைசியாக சஷ்டி விரதம் இருந்து பழனி முருகனை ஒரு வருஷமாக மலையேறி வணங்கி வரத் தொடங்கியதும் தான் அவர் அருளால் இவன் பிறந்தான். பிறந்தும் என்ன பிரயோஜனம், குழந்தையை கொடுத்த கடவுள் கூடவே இருக்க அருள் புரியலையே என்று கண்ணீர் மல்க கூறினர். அவர்கள் கூறியது முழுமையாக எனக்கு புரியாததால் தெளிவாக கூறும்படி கேட்டேன். அவர்கள் முகத்தில் குழந்தையை பிரிந்திருக்கும் சோகம் தெரிந்தது. குருஜி, என் பெயர் ராமையா. நான் ஒரு தனியார் கம்பெனியில் சென்னை ஸ்ரீபெரும்புதூரில் வேலை செய்கிறேன். இவங்க என் மனைவி மேகலா, ஹவுஸ் ஒய்ஃப். வீடு வேளச்சேரியில் இருக்கு.
5 வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் பையன் விக்ரம் சரவணன் காலையில் 7 மணி அளவில் வீட்டுக்கு வெளியே சில பசங்களோட ரோட்டில் விளையாடி கொண்டிருந்தான். பசங்களோட வழக்கமாக விளையாடுவதால், அதுவும் ஞாயிற்றுக்கிழமை என்பதால் விளையாடி கொண்டு இருக்கிறத நாங்கள் பெருசாக கவனிக்கலை. 8 மணியாச்சு. டிஃபன் சாப்பிட கூப்பிட்டா பையன் வரல. வெளியே வந்து தாட்டினா பையனை காணலை. கூட விளையாடின பசங்களை கேட்டாலும் 8 மணிக்கே நாங்களெல்லாம் விளையாடிட்டு போயிட்டோம் என்றாங்க. ரோடு ரோடாக தேடியும் பையன் கிடைக்கல. கடைசியில் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். அவங்களும் தகவல் கிடைச்சா சொல்கிறேன்னு சொல்லிட்டாங்க. குருஜி, எங்கள் பையன் பற்றி நந்தீஸ்வரர் தான் சொல்லணும். தினமும் அவன் கவலையில் நிம்மதி இல்லாமல் சரியான தூக்கம் இல்லாமல் கஷ்டப்படுறோம் என்று இருவரும் விம்மி விம்மி அழுதனர். சரி, கவலைப்படாதீங்க, நந்தீஸ்வரர் நல்ல வழி காட்டுவார் என்று ஆறுதல் கூறியபடி ஜீவநாடியை படிக்க ஆரம்பித்தேன். அந்த சிறுவன் திருப்பதியில் ஒரு ஹோட்டலில் சமைக்கும் கிச்சனில் வேலை செய்து கொண்டிருப்பதாகவும், அவன் அங்கு பிரிந்து சென்றிருக்காவிடில் அவன் உயிருக்கே ஆபத்து ஏற்பட்டிருக்கும் என்றும், இன்னும் 36 நாட்களுக்குள் நந்தீஸ்வரர் சொல்லும் வழிபாட்டை நிறைவு செய்தால் திரும்பி வருவான் என்றும் நந்தீஸ்வரர் ஜீவநாடியில் தெளிவாக சொன்னார். ஜீவநாடியை படித்து முடித்ததும் அவர்கள் முகத்தில் ஒரு சந்தோஷத்தின் அடையாளம் தெரிந்தது. குருஜி, நாங்களே திருப்பதி சென்று பையனை தேடி மீட்டு வருகிறோம் என்று என்னிடம் மன்றாடினர். நந்தீஸ்வரரிடம் கேட்டபோது, மகனே, அவன் அங்கு சில கர்ம வினைகளை கழித்திருக்கிறான். இன்னும் சில கர்ம வினைகள் பாக்கி இருக்கின்றன. அதற்கான வழிபாட்டினை இவர்கள் இருவருமாக சேர்ந்து செய்ய வேண்டும். அதனை முறையாக செய்தால் பையன் கிடைப்பான் என்று கூறியதோடு, அவர்கள் இருவரையும் பழனியில் 6 நாட்கள் தங்கியிருந்து காலை மாலை தொடர்ந்து இருவேளையும் பழனி முருகனை தரிசனம் செய்வதோடு ஒரு நாளைக்கு 36 தடவை கந்த சஷ்டி கவசத்தை பாராயணம் செய்யவும் கூறினார். அதற்கு பின்பு திருவண்ணாமலை சென்று அண்ணாமலையாரை தொடர்ந்து 9 நாட்கள் தரிசனம் செய்து கிரிவலம் செய்யும்படியும், ஓம் நமசிவாயா என்ற பஞ்சாட்சரத்தை அங்கு 1,00,008 முறையும், ஓம் அருணாச்சலேஸ்வராய நமக என்ற மந்திரத்தை 1,00,008 முறையும் ஜெபித்து வர வேண்டும் என்றும் கூறினார். நானும் குருநாதரை வணங்கி அவர்களை அனுப்பி வைத்தேன். பின்பு 28 நாட்கள் கழித்து அந்த தம்பதியினர் ஜீவநாடி பார்க்க வந்திருப்பதாக என் உதவியாளர் கூறினார். உள்ளே வரும்படி அழைத்ததும் மலர்ந்த முகத்துடன் அந்த தாய் தந்தையர்களுடன் 12 வயதுள்ள அந்த சிறுவனும் வந்திருப்பதை கண்டதும் எனக்கே ஆனந்தம் பொங்கியது. குருஜி, இவன்தான் காணாமல் போன எங்க மகன் விக்ரம் சரவணன். நீங்கள் சொன்னபடி பரிகாரங்கள் எல்லாம் முறையாக செய்தோம். கடைசியாக திருவண்ணாமலை கிரிவலம் முடித்துவிட்டு வீட்டுக்கு வந்துவிட்டோம். வந்து 3வது நாள் எங்கள் மகன் எங்கள் வீட்டுக்கே வந்துவிட்டான். அவன்கிட்டேயே கேளுங்க என்ன நடந்ததுன்னு என்று கூறி பையனை சொல்ல சொன்னார்கள்.
பையனும் தயங்கியபடி கூறத் தொடங்கினான். குருஜி, பசங்களோட விளையாடினது ஞாபகத்துக்கு வருது. ஆனால் பிறகு தெலுங்கு பேசுகிற ஒரு இடத்துல கடையில் இருக்கிறதா உணர்ந்தேன். அங்கே என்னை சமைக்கிற இடத்துல காய்கறி நறுக்கவும் வெங்காயம் உரிக்கவும் வச்சாங்க. வெளியே போகக்கூடாது, கிச்சனில் தான் தூங்கணும்னு சொல்லிட்டாங்க. இப்படி சில நாட்கள் கழிஞ்சிச்சு. பிறகுதான் திருப்பதியில் இருக்கிறது தெரியும். அம்மா அப்பாவை பிரிந்த கஷ்டம் வேற, அவங்க மிரட்டல் வேற. அப்படி இருக்கிறப்ப தான் போன வாரம் பக்கத்தில் குடோனிலிருந்து வெங்காய மூட்டையை எடுத்து வர சொன்னாங்க. குடோன் ஒரு 4 கடை தள்ளி இருக்குது. நல்ல நேரம், நல்ல மழை நேரம். குடோனுக்கு போயிட்டு இருந்தேன். அப்போ தான் ஒரு காவி வேட்டியும் ஜடாமுடியும் உள்ள ஒருத்தர் வந்து என்னை கையை பிடித்து இழுத்து, வாடா ஊருக்கு கூட்டிக்கிட்டு போகிறேன் என்று கூறி அவசர அவசரமாக கூட்டிக் கொண்டு பஸ்ஸில் ஏறிட்டார். 2 பஸ் மாறி சென்னை வந்து மறுநாள் எங்கள் வீட்டு வாசலில் விட்டுட்டு போயிட்டார். அவர் யாருன்னே தெரியல என்று வியப்பு மேலிட விவரித்தான். சிறுவன் கூறுவதை நம்பித்தான் ஆக வேண்டும். 5 வருடமாக காணாமல் போன சிறுவன் திரும்ப வந்ததும் அவன் கூறிய கதையும் நிகழ்வும் சினிமாவில் வருவது போல் இருந்தது. ஆனாலும் தொடர்ச்சியான தெய்வ வழிபாட்டுக்கு கிடைத்த பலனாக கருதி நந்தீஸ்வரரை வழிபட்டு அவர்களுக்கு ஆசி வழங்கி மன நிறைவுடன் அனுப்பி வைத்தேன். ஓம் நம சிவாய. ஓம் நந்தீஸ்வராய.